எதன் மீதும் எனக்கு மோகம் இல்லை. தர்மம் வெற்றியை ஈட்டும் என்ற நம்பிக்கையே உள்ளது.
நாளை காலை என்னுடைய மருமகன் துரியோதனன் ஐந்து பாண்டவர்களையும் நிச்சயம் வதைத்தெறிவான். தாங்களும் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு நான் வெற்றி பெற்றதாய் அகிலம் அறியும். நான் உதிர்க்கும் வார்த்தைகள் தர்மம் என்று போற்றப்படும்.
மிகுந்த நம்பிக்கை. யுவராஜன் துரியோதனன் என்று முழுமையாக வஜ்ரதேகம் பெறுவான் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்களா? இல்லை, ஒருவேளை அவன் தேகத்தின் ஒரு அங்கம் பலமற்றதாகிவிடுமா? எங்கு செல்கின்றீர்கள்? சூது விளையாட்டினை பாதியில் விட்டுச் சென்றால் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டுமே.
சூழ்ச்சிக்காரன், மாயம் புரிபவன், இப்போது உன்னால் நிகழ்த்தப்பட்ட மாயை என்னவென்று கூறு.
தம் அன்பு மருமகன் துரியனிடத்தில் நான் ஒன்றை மட்டுமே உரைத்தேன். ஈன்ற தாய்க்கெதிராக ஒருவன் பிறந்த மேனியாக காட்சி தருவது தவறு.